Done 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 done. ஆரம்பிக்கலாமா? Come back India. Done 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 done. மக்களே, அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நம்ம ஃப்ரெண்டு இப்போ வந்துடுவார். அதுக்குள்ளே BR rank start பண்ணலாம். நம்ம தான் மக்களே. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. நம்ம தான் காட்டுறோம் இன்றைக்கி. அவ்வளோதான், மாஸ்டர் அடிக்க போகிறோம். ஐயோ, மாற்றி மாற்றி தொடுறனே. கொஞ்சம் லோடாகி தான் வரும், கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க.
I'm the good boy.
அப்படியே 12 பேர் பார்க்குறவங்க அப்படியே 12 லைக்கை போட்டுவிட்டு பாருங்கள் மக்களே.
Don't believe Shiro. When it comes to the Garcias, I'm the good boy.
நீங்களே பாருங்கள், 4 ஸ்டாரில் இருக்கும். அவ்வளோதான், 5 ஸ்டார் போயிடும். அதுக்கப்புறம் மாஸ்டர் தான். இன்றைக்கி தான் கடைசி நாள். கடைசி நாளில் மாஸ்டர் அடித்து காட்டுறோம் நம்ம தான் மக்களே. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள் மக்களே. எனக்கோசரம் அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணி பாருங்கள் மக்களே. Lone wolf first match lone உல்ஃபே போடலாமா, இல்லை கிராஃப்ட்லேண்ட் போடலாம்? கிராஃப்ட்லேண்ட் முடிச்சாச்சு, அப்படியே போடலாம்.
டேய் என்னடா பண்ணுறீங்க? அவனோத்த வாங்கடா விளையாடலாம். சீக்கிரம் வந்தீங்கன்னா தான்டா ரேங்க் புஷ் பண்ண முடியும். வாங்கடா வாங்கடா மக்களே. அவ்வளோதான் வந்தாச்சு. 2v2வே போடலாம். ஆனால் 2v2வே காணும். டேய் எங்கடா 2v2? சீலோ போய் வச்சுருக்கீங்களா? டேய் இது இந்த 2v2 போட்டோன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு. ஐயா போடலாம். அவ்வளோதான் போட்டாச்சு. அப்படியே ஒரு லைக்கு மட்டும் போட்டு பாருங்க மக்களே. அப்படியே வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் க்ளீனாக கேட்குதான்னு அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. அப்போ தான் எனக்கு தெரியுமில்ல. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கு மட்டும் போட்டு பாருங்கள். அப்படியே முடிஞ்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் 2v2 ஒன்ட்டா போச்சு போட்டாச்சு. நெக்ஸ்ட் மேட்ச் யாராவது வரீங்கன்னா வாங்க. ஏன்னா டீம் மட்டும் இல்லை, ரேங்க் புஷ் பண்ணலாம். ஃப்ரீ ஃபயர் பிளேயர் யாராவது லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கமெண்ட்டில் உங்கள் நேம் சொல்லிவிடுவாங்க. இல்லைன்னா இவங்க யூஐடி தாங்க.
Free Fire India is set in a virtual world.
வந்தாச்சு உள்ள.
And
ஏய் எங்கடா அதுக்குள்ளே ஏறவே ஆரம்பிச்சிட்டான் நம்ம டீம்மேட்டு. நம்ம லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரண்டா போங்கடா. இந்த பக்கம் என்ன ஆகுது? இங்கே ஒரு வாள் போட்டுறா. அவ்வளோதான், கன் எடுத்துடுறோம். போடு. டபுள் பேர் வந்தாச்சு. ட்ரெஸ்ஸுங்க ஓசியில் நிறைய ட்ரெஸ் தரானுங்க. நான் வேணால் ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எனக்கு பிடிச்ச ஃபுட்பால் ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் பேர் யார் யாருக்கு தெரியும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பழைய ஐடியெல்லாம் இருந்துச்சு மக்களே. எனக்கோசம் ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு லைக் போட்ட நண்பர்களுக்கு நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. போடு போடு. என்னடா அழுத்தி புடியா? அழுத்தி புடி, அழுத்தி புடி மேட்ச் ஆட்டங்குது. என்னடா பண்ணுற? அப்படியே என்னதுடா இது அடித்தா வானத்துக்கு போகுது. உங்களை விட மாட்டேன். அழுத்தியாடா பிடிக்கிறீங்க. முயற்சி திருவினையாக்கும்டா. டேய் நாமளும் அழுத்தி புடியே எடுத்துக்கலாமா? அழுத்தி புடி வேறு செட் ஆகாது. ஏன் ஒவ்வொருத்தரும் வாங்கடா, என்னடா ரெண்டு ரெண்டு பேராக வரீங்க?
போடுங்க மக்களே, ஒரு சரியான ஒன் டேப்பு. நெக்ஸ்ட்டு போடு மக்களே. உங்களுக்கும் ஃப்ரீ சென்சி வேணால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் அடங்க அப்பா அடிச்சு புட்டானே. யாருக்கா சென்சி வேணால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே நீங்களும் வச்சுக்கோங்க. எல்லோரும் முன்னேறுவோம் ஒரு நாள். போடு போடு தகிட்ட தகிட்ட போடு போடு. ஏய் எப்பட்றா உட்டாக்லேயே அடிச்சிட்டான் நம்ம டீம்மேட்டு, பரவாயில்ல. எனக்கோசரம் அப்படியே ஒரு ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணி பாருங்கள். ஆனால் நீ அடிச்சிட்டியாடா? நம்ம டீம்மேட்டுக்கு வெறி வந்துருச்சு, ரெண்டு பேர் சேர்ந்து அழுத்தி பிடிச்சனால. அதனால் ஒன் டாப்லேயே அடித்து முடிக்கிறாரு. டே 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 டவர் இல்லை டவர் இல்லை டவர் இல்லை. ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணோம்னா டவர் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம டீமேட் தான் பெரிய பிளேயர் ஆச்சு, அடிக்கிட்டே போய் டவர் வர்ற மாதிரி தெரில. ஏய் போடு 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 தகிட தகிட. டேய் இங்கே தேடுறீங்க அங்கே தேடுறீங்க, ஒவ்வொருத்தனா வாங்கடா டே. ஐயோ ரெண்டு பேருமே அடிக்க முடியல. மூமெண்ட் ஸ்பீடு கொடுத்து அடித்தனாலும் அடிக்க முடியல, அடிக்க முடியாது, கஷ்டம். நாம் அடித்தா மட்டும்தான் வானத்துக்கு போகுது. மக்களே அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். என்னங்க சொல்லிட்டு ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். ஐயோ இதுவும் ஹெட்ஷாட்டு தானா? ஒன் டாப் விழுந்துச்சுன்னு நினச்சேன். ஓ எப்படி இருந்தாலும் யாரை பார்ப்பான். அப்பா ஃபுல் டேமேஜ். கொஞ்சம் வெயிட் பண்ணியே ஆடலாம் மக்களே. அடா நம்ம ஏகர சாக்கில் அடிச்சிட்டான். மக்களே அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அப்போ தான் எனக்கு லைவ் போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஐயோ 1v2 எப்பட்றா? ஐயா உள்ள வந்துட்டான், அடிச்சிட்டான். விடுங்க, அடுத்த ரவுண்டு பேசிக்கலாம். 1v2 தான் நான் பேசிக்கலாம், விடுங்க. நாமளும் முடிஞ்ச அளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா அடிப்போம். நாமளும் அவங்களுக்கு குறைஞ்சவங்க இல்லை. இந்த ரவுண்டு காட்டுறேன்.
ஓ திசை திருப்பி அடிக்கணும். யாரோ ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காருங்க, ஒரே நிமிஷம் இருங்க பார்த்துக்கலாம். Revathi hi hi, Revathi hi. நம்ம செகண்டாக லைக் போட்ட நம்ம நண்பர்களுக்கும் நன்றி, மிக்க நன்றி. நெக்ஸ்ட் மேட்ச் யாராவது வரீங்கன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ கேமர் நீங்களா நானா? ரேவதி நீங்களா இல்லை நானா? இந்த ப்ரோ கேமரும் மொட்டையாக சொல்கிறேன்னா எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல. தமிழா? ஆமாம் ரேவதி தமிழ் தான். நீங்கள்? நான் அடித்து அடிச்சா உழுவாதா? உழுவும், உழுவ வைப்போம். ஏறிட்டான். MP53 வச்சுருந்தாலும் நம்மளால அடிக்க முடியல. நம்ம MP40 வச்சுருக்கோம், அடிக்க முடியாமல் எப்படி? ஆடா ஹெட்ஷாட் தூக்கணும், ஆனால் உழுவ மாட்டேங்குது. ஏ இருடா வரண்டா, ஒவ்வொருத்தனாக தான்டா அடிக்க முடியும். இந்த ரவுண்டு ஒன்றை மட்டும் அடிக்காம விட மாட்டேன். எவன்டா அவன் பன்னி பண்டல் போட்டு வந்திருப்பான் நாட்டுங்குது. நம்ம WR தான் கரெக்டு. அப்படியே கமெண்ட்ஸில் நீங்கள் யாருன்னு அனுப்பிச்சுட்டீங்கனாலும் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க? டேய் ரெண்டு பேர் அடிக்கிறீங்க. மூணாவது தான் நம்மளுக்கு லைக் போட்டவங்களுக்கும் நன்றி. ரெண்டு பேர் டீம்மேட்டாக உள்ளே போய் உக்காந்துக்கிட்டீங்களா? மக்களே பாருங்கள், உள்ளே தான் இருக்கானுங்க. அடே எங்கள் அப்பா எங்கடா எடுத்தாக தடுத்துறான். கதம் கதம்.
அப்பா முடியலையடா சாமி. எப்படியோ முடிச்சிட்டோம்னா போதும். ஏய் போச்சு. நான் 1v2 பண்ணுறதுனால என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நம்ம ஃப்ரெண்டு ஆன்லைன் வந்துட்டாரு. அவனை தான் இனிமேல் MP40 கிங்குன்னு காட்டுறோம். போடு போடு, தகிட தகிட போடு போடு. என்னை ஏறி வந்து அடிக்கிறேன்டா. மக்களே அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். 3 லைக் வந்திருக்கு. நாம் முயற்சி திருவினையாக்கும். ஏய் அடத்தி, யாரா நீ, எங்கேருந்துடா அடிக்கிறீங்க? 1v2 பண்ணுறதுல அவ்வளோ கஷ்டம்டா. 2 பேர் ஏன்டா ஒட்டுக்க வரீங்க? ஒவ்வொருத்தனா வாங்கடா, நின்று அடிக்கிறேன்டா. கஷ்டம்லாம் வந்தீங்கன்னா அவங்கள தூக்கி யானை மரத்து மேலே உட்கார வச்சு அடிக்கணும். எதுவுமே அடிக்கிறது நம்மளை முக்கால்வாசி அடிக்கிறது இவன் தான். அவனை ஃபஸ்ட்டு முடிச்சு விட்டுனா போதும். ஆ முடிச்சிட்டானுங்க, நம்மளை தூக்கி போட்டானுங்க. டபுள் பேரில் தான் வர்றானுங்க. ஃபுல்லு டேமேஜ். எங்கே ஒருத்தன் அவனுக்கு மண்டையிலே வச்சு விட்றேன் பாருங்க. 1v2 பண்ணுறேன்டா இந்த ரவுண்டு. போடு மண்டை சாட்டு பையனுக்கு. போய் ஒளிஞ்சிக்கோ போ. அவ்வளோதான், ஒளிஞ்சிக்கிட்டான். மக்களே அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க மக்களே. 5 லைக் வந்திருக்குது மக்களே. கஷ்டப்பட்டு லைவ் பண்ணுறோம், கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். பாருங்கள், நீங்களே பாருங்கள், 5 கிலோ ஒத்தால் அடிச்சிருக்கேன். முன்ன லைவ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். முக்கால்வாசி நான் அழுத்தி பிடிச்சதுல ஒரு கில்லு தான், முக்கால்வாசி ஒன் டாப்பில் தான் அடிச்சிருக்கேன். பாருங்கள், அப்பயும் நம்ம தோற்றுட்டோம். என்ன பண்ணுறது, 2 பேராக வந்துட்டானுங்க, இல்லைன்னா அடிச்சிருக்கலாம். எனக்கோசரம் அப்படியே ஒரு லைக்கை மட்டும் ஸ்க்ரீனை டபுள் டாப் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. 5 லைக் வந்திருக்குது. ஒரு 15 லைக்காச்சும் போகலான்னு பார்க்குறேன். முடிஞ்ச அளவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மேட்ச்சை டீம் கோட் சொல்கிற யாராவது வரீங்களா? வரீங்கன்னா அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வரேன்ட்டு. யாரெல்லாம் கமெண்ட்டில் வரேன்னு சொன்னீங்களோ நான் டீம் கோட் அப்படியே சொல்லுவேன். ஆல்ரெடி என் டீம்மேட் ஆன்லைனில் தான் இருக்கார்.
அதுக்குள்ளே மேட்ச் போயிருக்காரு. அச்சோ, 6 லைக் வந்துருச்சு. 6வது லைக் போட்ட நம்ம நண்பர்களுக்கு நன்றி. இருங்க, அவரும் ஒன் டவர் தான் போயிருக்காரு. இல்லை, லோனுக்கு போயிருக்காரு. நம்ம ஒரு ஃப்ரெண்டு தான் இவர். வந்துட்டார். அப்படியே கமெண்ட்டில் வரேன்னு சொல்லுங்கள். டீம் கோடு கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா டீம்மேட்டை ஒரே ஒருத்தர் தான் ஆன்லைனில் இருக்கார். ப்ளீஸ் மக்களே, அப்படியே லைக்கை மட்டும் எனக்கு ஓசரம் பண்ணி விட்டு பாருங்கள். லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கை மட்டும் பண்ணிடுங்க மக்களே. யாராவது வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களா? ரெடியாக இருக்கேன்னா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா வரேன்னு சொல்லுங்கள். நான் டீம் கோட் சொல்கிறேன். யாரா நீ? டிஎம் டோபி. ஓ, இவர் தமிழ் பிளேயர் ஆச்சு. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. டன் டன் டன். அவ்வளோதான், போட்டாச்சு. 6 லைக் வந்துருச்சு மக்களே. ஒன்று 44 லைக்கு மட்டும்தான் தேவை எனக்கு. அப்படியே ஒவ்வொருத்தவங்க பார்க்குறவங்க லைவ் போட்டு பாருங்க. அப்படியே லைக்கை போட்டு பாருங்கள். இந்த ரவுண்டு அவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டீம் கோடு சொல்கிற யாராவது வர விருப்பம் தான் வர ரெடின்னு சொல்லுங்கள், இல்லை வரேன்னு கமெண்ட்டில் போடுங்க. நம்ம டீம்மேட் வந்துட்டோம். அதுக்குள்ளே லோன் போட்டிருக்காராட்டங்குது மக்களே. 6 லைக் வந்துருச்சு. அப்படியே லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். டான் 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 டான். இல்லை, இந்திக்கார பசங்களாகவே இருக்கானுங்கடா, எவனுமே வரமாட்டேங்கிறானுங்க கூப்பிட்டா. நாம் வேறு ஒரு நூறு கில்டில் இருக்கோம். கில்டு வேறு க்ரியேட் பண்ணோம். அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். ஏ வந்துடுவீங்களா? 4 நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள் மக்களே.
6 லைக்கு வெற்றிகரமாக வந்திருக்கு. சரி, இவர் வரத்துக்குள்ளே நம்ம போடலாமா? லேட்டாகும் நினைக்கிறேன். லாஸ்ட் 1 மினிட் வெயிட் பண்ணலாம். வராரான்னு பார்த்துட்டு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே ஒரு லைக்கை மட்டும் போட்டுங்க மக்களே. இப்போ வந்துட்டார் நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டார்.
ஏதோ ஒன்று வாங்கிட்டு வா. Hello hello
ஒரே நிமிஷம் மக்களே.
hello hello G.